பெஹல்காம் தாக்குதல் நடந்துச்சு. அதுக்கு எதிர்வினையா இந்தியா என்ன செய்ய போகுதுன்னு எல்லாரும் காத்திருக்கும் போது நேத்து நள்ளிரவுல இருந்து இந்தியாவின் முப்படையும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த சில இடங்கள்ல பாகிஸ்தான்ல, குறிப்பா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அவங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்ட காஷ்மீர் பகுதியிலும் பஞ்சாப் மாநிலத்திலும் பல இடங்கள்ல தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் வந்து போரோட தொடக்கமா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எல்லாருக்கும் எழுந்திருக்கு. இல்ல போர் தொடங்கிருச்சுன்னா பல இடங்கள்ல பேச தொடங்கியிருக்கிறாங்க. இது இது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா, எப்பெல்லாம் நடந்திருக்கு, இது உண்மையிலேயே போர் தானா, அடுத்து எப்படி போகும் அப்படிங்கறத பத்தின வரலாற்று தகவல்கள் சார்ந்த ஒரு தொகுப்பா காணொலி தான் இது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பங்களாதேஷை பிரிக்கிற அந்த போர் நடந்துச்சு இல்லையா? அந்த போர் நடந்து பங்களாதேஷ்லாம் பிரிந்த பிறகு ஷிம்லா பேக்ட், ஷிம்லா அக்ரிமெண்ட் ஒப்பந்தம்னு ஒண்ணு கையெழுத்திடப்பட்டது. அது இந்திய தரப்புல அம்மையார் இந்திரா காந்தி இருந்தாங்க. அவங்க தரப்புல ஜுல்பிகூர் அலி புட்டோ, இந்த பெனசீர் புட்டோ இருந்தாங்க இல்லையா, அவங்க அப்பா அவர் இருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அதை கையொப்பமிடுறாங்க. அதுல என்னன்னா, அந்த கால சூழல்ல அந்த போரின் போது கைது செய்யப்பட்ட அந்த வார் பிரிசனர்ஸ் சொல்லுவாங்களா, பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு தொண்ணூறாயிரம் பேரை கைது செஞ்சு வச்சிருந்தது இந்தியா. அவங்களெல்லாம் திரும்ப ஒப்படைச்சாங்க. சில இடங்கள்ல ஆக்கிரமிச்ச இந்திய படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்த பாகிஸ்தானிய பகுதிகளை திரும்ப கொடுத்தாங்க. இந்த மாதிரி சில வேலைகளை செய்து இனிமேல் வந்து நமக்குள்ள சண்டை இல்லாம பேச்சுவார்த்தை மூலம், இருதரப்பு பேச்சுவார்த்தை, பைலேட்ரல் டாக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதன் வழி நம்ம வந்து தீர்வை எட்டுவோம் அப்படின்றதுதான் அப்ப பேசி முடிவு செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு இது வரைக்கும் ஒரு முழுமையான ஒரு முழு நீள ஒரு போர் அப்படிங்கிறது நடைபெறவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இப்ப நடந்திருக்கிறத பார்த்துட்டு இப்ப என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். பஹல்காம்ல ஒரு தாக்குதல் நடக்குது. இன்னும் இந்தியா எதுவுமே செய்யலைன்னா கட்டாயம் நாங்க எதிர்வினை ஆற்றுவோம்னு இந்திய அரசு தரப்புல சொல்லிட்டாங்க. படைகளும் அணியமா தான் இருந்தாங்க. கடந்த ரெண்டு மூணு நாட்கள்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய மாக் ட்ரில்ஸ் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா படைகள் அந்த எல்லை பகுதிகளில் குவிக்க தொடங்கிட்டாங்க. இந்த மாக் ட்ரில் வந்து ஒரு மாதிரி போர் ஆயத்த பணிகள்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்துதான் இருந்துச்சு. ஆனா எப்ப நடக்க போகுதுங்கிறது சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. அதனால திடீர்னு பார்த்தா நேத்து தாக்குதல்கள் நடந்திருக்கு. எங்கெல்லாம் நடந்திருக்குன்னா அவங்க ஒரு ஒன்பது பகுதிகள் சொல்றாங்க, இருபத்தி நாலு பகுதிகள் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து செய்திகள்ல வரும். நீங்க எப்படியும் பார்த்திருப்பீங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுல குறிப்பா என்னன்னா எங்கெல்லாம் லஷ்கர் ஏ தைபா, ஜெய்ஷே முகமது இந்த ரெண்டு அமைப்புகளும் எங்க பயிற்சி எடுக்கிறாங்க அல்லது எந்த இடங்களை பயன்படுத்துறாங்க, அந்த இயக்கங்களின் அந்த தீவிரவாத கும்பல்களின் தலைவர்கள் புழங்குற இடம் அல்லது அவங்க உரை நிகழ்த்துற இடம் அப்படின்னு அதுல ஒரு மசூதி உட்பட அந்த மசூதியில தான் ஜெய்ஷே முகமது தலைவர்கள் வந்து பேசுவாங்க. இந்த ஹஃபீஸ் சயீத் லஷ்கர் ஏ தைபா அவர் வந்து பேசுவாருன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் பேசக்கூடிய இடங்கள் இதெல்லாம் டார்கெட் பண்ணி சரியா துல்லியமா அடிச்சிருக்கிறாங்க. அதுதான் செய்திகளா வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த செய்திகள் வந்த உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, போர் தொடங்கிருச்சு, இதுதான் போர், இனிமேல் இது வந்து முழுநீள ஒரு போரா போகும், ரெண்டு பக்கமும் இவ்வளவு அணு ஆயுதங்கள், நியூக்ளியர் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அப்ப அதெல்லாம் எடுத்து பயன்படுத்தினாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய எல்லாம் இயல்பா என்ன பேசுவாங்களோ பேசிட்டு இருக்காங்க. உலக அளவுலையும் அது பேசு பொருளாயிருக்கு. ட்ரம்ப் உடனடியா it's a shame அப்படின்னு எல்லாம் ஒரு ஒரு எதிர்வினை ஆற்றி இருக்கிறாரு. இது நடந்துடக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படின்லாம் பேசியிருக்காரு. அவர் ரெண்டு தரப்புமே எனக்கு நண்பர்கள்னு பேசினவர் தான். அதனால இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இது நடக்கும்போது இது போர் தானா அப்படின்னா பல பேர் வந்து ஆமா இது போர் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்கிறது தான் செய்தி. ஏன்னா இதை மாதிரி இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்தியா தாக்குதல் நடத்துது, உடனே அவங்க தரப்புல இருந்து பாகிஸ்தானும் உடனடியா அதுக்கான எதிர்வினைகளை இப்போ ஆற்றிட்டு இருக்காங்க. அதுல இந்திய தரப்புலையும் சிலர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது பொதுமக்களே கூட மூன்று பேர் கொல்லப்பட்டதா ஒரு இடத்துல சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா அபிஷியலா பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு தரப்புல இன்றைக்கு பத்து மணிக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. அதுல சொல்ல போறாங்க. அதுல சொல்லும் போது தான் இந்த தரப்பின் செய்தி தெரியும். அதுக்கு பிறகுதான் எதிர் தரப்பின் செய்தி அவங்க பாகிஸ்தான் தரப்புலையும் பேசுவாங்க. அவங்க பேசும்போது தெரிந்து கொள்ளலாம். அது வரைக்கும் இங்க வந்து இந்த படை தளபதிகளோ அல்லது இவங்களோட ட்விட்டர் கணக்குகள் இருக்கு, இந்தியன் ஆர்மிக்கு ஒன்று இருக்கு, அப்புறம் ஏஎன்ஐ இருக்கு, இவங்கெல்லாம் சொல்ற செய்திகளை வச்சுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே போல அவங்க தரப்புலயும் அவங்களோட பிரதமர் பேசியிருக்கிறாரு. அந்த மாதிரி யாராவது பேசுற வச்சு நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனா இது போரா அப்படின்னா ரெண்டு தரப்புலயுமே இது போர் அப்படின்னு அறிவிக்கல. இவங்க தெளிவா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது Operation Sindoor, குறிப்பிட்டு சில இடங்களை நாங்க தாக்கியிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இதை மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கா, அது அந்த மாதிரி நடக்கும்போது எதிர்வினைன்னு ஒண்ணு வரதான் செய்யும். அதனால அதெல்லாம் வரும். இது நடந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு எட்டு ஒன்பது முறைகள் இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது தான் உண்மை. அதுல ஒன்னொன்னா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலகட்டத்துல சியாச்சன் கான்ஃபிளிக்ட்னு சொல்றாங்க. அதை வந்து இந்தியா தான் லான்ச் பண்ணது. அதை முத ஆபரேஷன் மேக் தூத் அப்படின்னு அந்த சியாச்சன் மலை உச்சிகளை வந்து கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பா செய்யறாங்க. அப்போ வந்து அதிகமான ராணுவ படைகள் அவங்கலாம் அங்க குவிக்கப்படுறாங்க. அப்போ போர் வருமோ அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனா வரல அப்படிங்கறதான் உண்மை. அதே போல பிராஸ்டாக்ஸ் கிரைசிஸ்னு ஒண்ணு சொல்றாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு காலகட்டத்துல ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள் அங்க பிரதமரா, இந்தியாவுக்கு பிரதமரா இருந்த போது நடந்ததுதான். அது கூட அரசுக்கு அதுல நேரடியா தொடர்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அரசு அதை விரும்பவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதை செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர்ஜின்னு ஒரு ஜெனரல் அன்னைக்கு இருந்ததா சொல்றாங்க. அந்த சுந்தர்ஜி தான் வந்து நம்ம படைகள் எல்லாத்தையும் குவிச்சு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செஞ்சு பாக்குறாரு. அப்போ அப்ப அதை செய்யும் போது அது போர் வருமோ, எதுக்கு இவ்வளோ இவ்வளோ பேர் திடீர்னு வந்து குவிக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு போர் மாதிரியான ஒரு சூழல் வருது. உடனே பாகிஸ்தான் தரப்புலையும் அதே மாதிரி அவங்களோட படைகளை குவிக்க தொடங்குறாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா ஒன்றும் நடக்கல. அது அவர் தான் செஞ்சது, அந்த சுந்தர்ஜி தான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லி அவர் மேல நிறைய விமர்சனங்களும் அந்த காலகட்டத்துல இருக்கு. அரசுக்குமே அது விருப்பம் இல்லாத செயலா தான் பேசப்பட்டது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல ஊடுருவல், அப்புறம் கார்கில் வரைக்கும் வருது. அந்த ரெண்டு நிகழ்வுகள் தான். குறிப்பா தொண்ணூறுகள்ல ஒரு ப்ராக்சி வார் மாதிரி சும்மா இங்கிருந்து அவங்க வரதை அதுக்கு எதிர்வினை ஆற்றுறதுன்னு சில நடவடிக்கைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு முழுநீள போரா மாறல. அதுக்கு பிறகு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில்ல அங்க வந்து பாகிஸ்தான் துருப்புகளை வந்து ஊடுருவுறாங்க. ஊடுருவுறது தெரிந்த பிறகு அவங்கள விரட்டி அடிச்சு மீண்டும் அந்த கார்கில் பகுதியை கைப்பற்றுறது தான் தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த கார்கில் வார். அது நடந்தது மேல இருந்து ஜூலை தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டம். அப்ப அது ஓரளவுக்கு சிறிய அளவுக்கான ஒரு வார் தான் அது. அது போரா தான் நடந்துச்சு. ஆனா ஒரு பெரிய போர் அப்படின்னு அதுக்கு முன்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானும் போட்டுக்கிட்ட ஒரு போர் மாதிரி அது நடக்கல. ஒரு ரெண்டு மாதத்துல முடிவடைஞ்சாலும் அதுலயும் பாகிஸ்தானுக்கு தான் பெரிய அளவுக்கு பின்னடைவு ஏற்பட்டதுங்கிறது தான் உண்மை. அதை ஒரு போர்னு சொல்லலாம் இப்ப நம்ம பேசின இந்த காலகட்டத்துல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு நம்ம நாடாளுமன்றத்தை தாக்குனாங்க. எல்லாருக்கும் நினைவு இருக்கும், அந்த நாடாளுமன்ற தாக்குதல் நடக்குது. உடனடியா அதுக்கு எதிர்வினை ஆற்றணும். ஏன்னா பெரிய அளவுக்கு, ஏன்னா நாடாளுமன்றங்கிறது ஒரு நாட்டின் ஒரு இதயம் போல, அந்த இடத்துலயே நேரடியா வந்து ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்திட்டாங்கன்னு உடனே அதுக்கு எதிர்வினை பெரிய அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு லட்சம் படைகளை வந்து எல்லை பகுதிகளில் குவிச்சாங்க. அதுக்கு பேர் தான் ஆபரேஷன் பராக்கிரம். அதுவும் ஒரு போரா மாறுமோ அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ஒரு போர் சூழல் இருந்தாலும் போராக மாறவில்லை. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். ஆஹ் ஒரு மாலை பொழுதுல திடீர்னு வந்து பல இடங்கள்ல மும்பையில பெரிய அளவுக்கான தாக்குதல், நூத்தி எழுபது பேர் பொதுமக்கள், காவல்துறை உட்பட எல்லாரும் இறந்து போனாங்க. அது இந்தியா முழுக்க இல்ல, உலகம் முழுக்கவே ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துச்சு. அதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்வினை இருந்தே ஆகணும். அது கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வேற போச்சு அந்த சிக்கல். தாஜ் அந்த தங்கும் விடுதியில நடந்த சண்டை வந்து மூன்றாவது நாள் வரைக்கும் போச்சு. அப்போ இதுக்கு பெரிய எதிர்வினை இருக்கணும் அப்படின்னும் போது உண்மையிலே போர் வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது போலதான் அன்னைக்கு சூழல் இருந்துச்சு. ஆனா போரை தவிர்த்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு ஏதோ செஞ்சாங்க. ஆனா அன்றைக்கு அதுல ஈடுபட்ட அந்த குழு தான், அந்த தீவிரவாத குழு, அந்த பயங்கரவாத குழு தான் லஷ்கர் இ தொய்பா. அந்த லஷ்கர் இ தொய்பாவை தான் வந்து இன்னைக்கு இந்த இப்ப நடந்த பஹல்காமுக்கும் ஒரு வகையில அவங்க கிட்ட இருந்து உருவான ஒரு அமைப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட ஒரு அவுட்ஃபிட் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆஹ் அவங்க செஞ்சதுனால இவங்க தான் ஏவி விடுறாங்கன்றதுக்காக தான் இவங்க புழங்குற இடங்களை தேடி கண்டுபிடிச்சு இன்னைக்கு தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு ஓரளவுக்கு அமைதியா தான் போயிட்டு இருக்கு சூழல்ல. பேச்சுவார்த்தை நடக்குது, அதுக்குள்ள அங்க ஆட்சி மாற்றம் நடக்குது. Modi இங்க பிரதமர் ஆகுறாரு. அவரு நவாஸ் ஷரீஃப் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு, பதவியேற்பு கூப்பிடுற அளவுக்கு. அப்புறம் ஒரு ஒரு முறை அங்க போகும்போது கூட இவர் அங்க திடீர்னு சொல்லாம கொள்ளாம போய் இறங்குற மாதிரி ஒரு சூழல், ஒரு நட்புறவு பேணுறது போல சில சமிக்ஞைகள் இருந்துச்சு. கடைசியில என்ன நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல ஊரி அட்டாக் அப்படின்னாங்க. அது ஊரி வந்து ஒரு மிலிட்ரி பேஸ், இங்க இந்தியாவின் ஒரு படை முகாம் அது. அந்த முகாம்ல தாக்குதல் நடத்துறாங்க பாகிஸ்தானை சேர்ந்த சில பயங்கரவாதிகள். அதுல பத்தொன்பது இந்திய படை வீரர்கள் இறக்குறாங்க. அது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப இதுக்கு என்ன எதிர்வினை ஆற்ற போகுது இந்தியா அப்படின்னு எல்லாரும் காத்திருக்கும் போதுதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முத முத இந்த எழுபத்தொன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு பிறகு இந்தியா இந்திய படைகள் பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போய் ஒரு தாக்குதலை நடத்தினது வந்து இதுதான் முதல் முதல்ல. அந்த ஸ்ட்ரைக் நடத்தி அங்க இருந்த டெரரிஸ்ட் பயங்கரவாதிகளோட முகாம்கள்லாம் அழிக்கப்பட்டதா சொன்னாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த காலகட்டத்துக்கு பிறகுதான் ஐயா Modi அவர்கள் இந்த டிமானிட்டைசேஷனை கொண்டு வர்றாரு, பண மதிப்பிழப்பு. அதை அதை கொண்டு வந்த பிறகு இனிமேல் டெரரிசமே இருக்காதுன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஆண்டுக்கு அப்படிதான் இருந்துச்சு. எல்லாரும் ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நம்பின காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி புல்வாமா தாக்குதல் நடக்குது. இந்த புல்வாமா தாக்குதலை நடத்தினது ஜெய்ஷே முகமதுங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு. இதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பது சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அப்ப இது மீண்டும் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அப்ப தேர்தல் காலம் வேற, ஏதாவது செஞ்சே ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் அதுல பல சந்தேகங்கள்லாம் எழுப்பப்படுது. இவங்களே செஞ்சாங்களா, இல்ல அவங்க தான் செஞ்சாங்களா, செஞ்சுட்டு அவங்க மேல பழி போட்டாங்களா, இப்படியெல்லாம் எது எப்படி இருந்தாலும் நடந்துச்சு, நடத்தப்பட்டது இந்த அமைப்பு அப்படிங்கிற வரைக்கும் உறுதி செய்யப்பட்டது. அதுக்கு ஒரு எதிர்வினையும் ஆற்றப்பட்டது. முதல் முதல்ல நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ஊரி அட்டாக் நடந்த போது ராணுவம் தான் உள்ள அவங்களோட எல்லை பகுதிக்குள்ள போய் சில இடங்கள்ல தாக்குதல் நடந்துச்சு. ஆனா இந்த முறை ஏர் ஸ்ட்ரைக்கே நடந்துச்சு. இதுவும் அந்த எழுபத்தி ஒண்ணு காலத்துக்கு பிறகு முதல் முதல்ல நடந்த பாகிஸ்தான் எல்லைக்குள்ள போய் இந்திய படை நிகழ்த்திய முதல் ஏர் ஸ்ட்ரைக் இந்த பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்க. அந்த புல்வாமா நடந்த பிறகு பாலாகோட்டுங்கிற இடத்துல அவங்களோட டெரரிஸ்ட் கேம்ப்ஸ்லாம், இந்த பயங்கரவாத முகாம்கள் இருந்த இடங்களை தேர்ந்தெடுத்து அங்க போய் போட்டதா சொன்னாங்க. அதுக்கு எதிர்வினைகள் இருந்துச்சு. அங்க யாருமே இல்லை, யாருமே சாவலன்னு அவங்க தரப்புல சொன்னாங்க. அவங்க தரப்புல இருந்து திரும்ப இந்த தரப்புல, அதாவது இந்திய தரப்புல சிலரை தாக்குனதாகவும் கொன்னதாகவும் இப்படிலாம் செய்திகள் பரவ விடப்பட்டுச்சு. கடைசி வரைக்கும் நம்ம பாக்குறவங்களுக்கு இதுல எது உண்மைன்னு பெருசா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா எதிர்வினை ஆற்றப்பட்டுச்சு அப்படிங்கறதான் அதுல செய்தி. இந்த தாக்குதல், அதாவது புல்வாமா நடக்குது, அப்புறம் அதுக்கு எதிர்வினையா இந்திய தரப்புல இருந்து பாலாகோட்ல தாக்குதல் நடக்குது. அந்த பாலாகோட் தாக்குதல் நடந்த பிறகே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதட்டமான சூழல் அல்லது நல்லுறவுங்கிறது துளியும் இல்லாத அளவுக்கு தான் சூழல் மாறிடுச்சு. இத்தனை ஆண்டுகளாவே இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் போர் வருமா வராதாங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனா இருபத்தொன்னுல இருந்து இப்போ இருபத்தஞ்சு வரைக்கும் பெரிய அளவுக்கு இந்த மாதிரி எந்த பதட்டமும் இல்லாம, இதுக்கிடையிலேயே எல்லாருக்கும் நினைவு இருக்கும், பத்தொன்பது தேர்தல் முடிஞ்சு திரும்ப ஆட்சிக்கு வந்த உடனே ஆகஸ்ட்ல காஷ்மீரை வந்து அங்கிருந்த முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கிட்டு அதையும் பிரிச்சுட்டு அந்த மாநிலத்தையே பிரிச்சுட்டு சில பல வேலைகள் நடந்துச்சு. அப்ப இனிமேல் அதுவும் ஒரு மாநிலம் போல பார்க்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தலே நடத்தாம இருந்தாங்க. கடைசியில இப்ப தேர்தலும் நடத்துனாங்க. அப்ப இனிமேல் எல்லாம் சூழல்லாம் மாறும்னு சொல்லும் போதுதான் மீண்டும் இந்த பெஹல்காம் தாக்குதல் ஒரு பெரிய அதிர்வு அதிர்ச்சியை அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப இது ஏற்படுத்தின அதிர்ச்சியில இப்ப இதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போதுதான் இன்றைக்கு இந்த தாக்குதல்கள் நடந்திருக்கு.
இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மாதிரி ஏற்கனவே ஊரி அட்டாக் அப்பவும் நடந்திருக்கு இந்த எதிர்வினைகள். அதே போல புல்வாமா தாக்குதல் அப்பவும் பாலாகோட் தாக்குதலை இந்தியா நிகழ்த்தியிருக்கு. இது எல்லாமே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு தான் சொல்லப்படுது. அது போல ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் இப்ப நடந்திருக்கிற இந்த ஆபரேஷன் சிந்தூரும் கூட. அதனால OperationSindoor இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அதோட எதிர்வினைகளை பாகிஸ்தான் தொடங்கியிருக்கு, அதை இந்தியா எதிர்கொள்ளும். இதுதான் ஏற்கனவே பாலாகோட்லயும் நடந்திருக்கு. அப்ப இது நான் சொன்னது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்குமே அந்த டென்ஷன் அந்த பகுதிகளில் இருந்துச்சு. அப்போ பதட்டம். இப்ப அந்த பதட்ட சூழல்ல தான் இப்ப இருக்கு. நேற்று நடந்த, அதாவது இன்னைக்கு நள்ளிரவு, நேற்று நள்ளிரவு அல்லது இன்று அதிகாலையில நடந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த பதட்ட சூழல்ல தான் இருக்கு. இது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட்டு ஒரு போராக மாறுமா, அல்லது ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் போல இது ஒரு நிகழ்வா இருந்து கொஞ்ச நாளைக்கு இந்த பதட்டங்கள் இருந்து அதுக்கு பிறகு தனியுமா அப்படிங்கிறது காலம் தான் சொல்லுவோம். இங்க உட்காந்துட்டு நீங்களும் நானும் யாருமே அதை வந்து கணிக்க முடியாது சரியா. எப்படி பார்த்தாலும் போருங்கிறது ரெண்டு நாடுகள், எந்த நாடு தொடுத்தாலும் சரி, எந்த நாடு எதிர்கொண்டாலும் சரி, ரெண்டு நாட்டுக்குமே பெரிய அழிவை, ஒரு பெரிய அளவுக்கு இழப்பை எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஒரு குடிமகன் இறந்தாலும் இறப்பு இறப்பு தான். அங்க போர்னா எத்தனை பேர் இறப்பாங்கன்றது நமக்கு தெரியும். அப்போ அவங்க சார்ந்த குடும்பங்கள் இது எவ்வளவு பெரிய சிக்கல்ங்கிறது, இதை சும்மா இங்க உட்காந்துட்டு இப்போ போர் தொடுக்கணும், அவங்கள அழிச்சிடணும் அப்படின்னு பேசுறதுக்கும், போர்ல உண்மையிலேயே அங்க நின்று இழப்புகளை சந்திச்சு அந்த இழப்புனால அவங்க குடும்பங்கள் சந்திக்கிற இழப்பு, இதெல்லாம் வந்து சிந்திக்கும் போது போருங்கிறது எல்லா வகையிலும் தவிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு செய்தி. ஆனா என்ன நடக்க போகுதுங்கிறத வரும் காலம் தான் சொல்லும். குறிப்பா இன்றைக்கு பத்து மணிக்கு ஒன்றிய அரசு தரப்புல நடக்க போற செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகுதான் நமக்கு அந்த செய்திகள் புரியும். உங்களைப் போலவே நானும் அவற்றை காண காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.